வணக்கம், தமிழ் மேசையின் மற்றொரு பதிவு. இது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சாதாரண தர பரீட்சையில வினவப்பட்ட படம் குறிக்கும் பகுதியில இலங்கை படத்தை குறிப்பதற்கான விடை. இதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இலங்கை படம் தான் கொடுப்பாங்க. இந்த இலங்கை படத்துல தான் நீங்க எல்லா இடங்களையும் குறிக்கணும். இதுல முதலாவதா கந்தரோடை அல்லது கந்துருகொடை என்று கேட்டிருப்பாங்க. இது சிங்களத்துல கந்துருகொடைன்னு தான் வரும். ஜம்புகோலப்பட்டினத்துக்கு கொஞ்சம் கீழே இருக்கக்கூடிய ஒரு இடம். இரணைமடு குளம் மிக முக்கியமான ஒரு குளம் வரலாற்றுல. அதை தொடர்ந்து பொம்மரிப்பு, பொம்மரிப்புக்கும் வந்து மிக முக்கியமான ஒரு பிரதேசம். கலா ஓயா கடலை சங்கமிக்கிற இடத்துல கீழே இருக்குது. அதை தொடர்ந்து கலா ஓயா, கலா ஓயா வந்து இலங்கையினுடைய மிக முக்கியமான நதியா இருக்குது. இதை மறைத்து தான் கலாவாவி தாதுசேன மன்னன் கட்டியிருந்தான். அதை தொடர்ந்து தெதுரு ஓயா, தெதுரு ஓயாவும் பல வரலாற்று நிகழ்வுகளை கொண்ட ஒரு நதி. இது பழைய காலத்துல ஜஜ்ஜர நதி என அழைக்கப்பட்டது. இதுக்கு அடுத்தது சல்வத்தொட்டை. சல்வத்தொட்டைன்றது வந்து சிலாபத்துக்கு மறுபெயர். தெதுரு ஓயா கடலை சங்கமிக்கிற இடத்துல கீழே மார்க் பண்ண வேண்டிய ஒரு இடம். அதை தொடர்ந்து ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர கோட்டை, அதாவது கோட்டை ராசதானியினுடைய தலைநகரம். இது வந்து களனி கங்கைக்கு கீழே இருக்குது. களனி கங்கையோட அண்மித்து அமைக்கப்பட்ட மிக முக்கியமான கோட்டை பெற்றை கோட்டை. இது வந்து திருகோணமலை துறைமுகத்துக்குள்ள அமைக்கப்பட்டிருந்த கோட்டை ஒன்று, மிக முக்கியமான கோட்டை. திருகோணமலை துறைமுகமும் பெற்றை கோட்டையும் ஒரே இடத்துல தான் குறிக்கிறது. அதை தொடர்ந்து சுரபுர வாயு வந்து மகியங்கனைக்கு கொஞ்சம் மேலே இருக்குது. அந்த இடத்துல நீங்க குறிக்கணும். கண்ணுருவை, கண்ணுருவை வந்து கண்டியில இருக்கிற ஒரு மிக முக்கியமான இடம். போர்த்துகேயரோட இந்த இடத்துல கண்டி ராசதானி மன்னர்கள் ஒரு மிக முக்கியமான போரை நிகழ்த்தியிருந்தாங்க. அதுல கண்டி ராசதானி மன்னன் வெற்றி பெற்றதும் வரலாற்றுல இருக்கு. ரைட். தேவநகரம் தெய்வேந்திர முனை அல்லது தெவிநூர என்றெல்லாம் அழைக்கப்படும் மிக முக்கியமான ஒரு துறைமுகம் இலங்கையினுடைய தென் பகுதியில தொங்கல்ல இருக்குது. இதுக்கு அடுத்ததா கிருந்தியோயா, அதை தொடர்ந்து காலி துறைமுகம். இதோட இது முடிஞ்சது. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.